சரி, இன்னைக்கு நாம மிக முக்கியமான இரண்டு சக்கரங்கள், முதல் இரண்டு சக்கரங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். அதற்கு அடுத்த ரெண்டு மிக முக்கியமான சக்கரங்கள் மணிப்பூரக சக்கரம், தொப்புள். சரியாங்களா? நம்முடைய நேரடியான தொப்புள் மையம்தான் மணிப்பூரக சக்கரம். அதற்கு மேல இருக்கிறது அநாகத சக்கரம். சரிதானுங்களா? வயிற்று பகுதியையும் மார்பக பகுதியும் முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிற இரண்டு மையங்கள். ஏன்னா நம்ம உடல்ல மிக முக்கியமான உறுப்புகள் அப்படின்னு சொல்லணும்னா இருதயமும் நுரையீரலும் மிக மிக முக்கியமான உறுப்புகள்னு நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா இரத்த ஓட்டத்தையும் காற்றோட்டத்தையும் இயக்கி கொண்டிருக்கிறது. அது மாதிரி அனைத்து உறுப்புகளுக்கும் சக்தியை கொடுக்கக்கூடியது நம்முடைய வயிற்று உறுப்புகள் தான். சரிதானுங்களா? செரிமான மண்டலம், ஜீரண மண்டலம். அப்ப அதை முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற மையங்களை பற்றி நாம் இன்னைக்கு சிந்தனைக்கு எடுக்கிறோம். மணிப்பூரக மையம் மூன்றாவது மையம். நான் இதுல உங்களுக்கு சில பவர் பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல நிறைய வேண்டாம், சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். சரி, ஆஹ் நான் மொத்தம் ஏழு மையங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருந்த உடம்புக்குள்ள, அதுல மூலாதார சுவாதிஷ்டானம் ஒண்ணு ரெண்டு நிறைவு பண்ணியிருக்கோம். மணிப்பூரக அநாகதத்தை பத்தி பார்க்க போறோம். அடுத்த வகுப்புல விஷுக்தி சக்கரா பார்க்கலாம். ஆஹ் இதெல்லாம் வடமொழி பெயர்கள், இது தேவையில்லை. இது எந்த இடங்களில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். முதல்ல மூலாதாரம் எங்க இருக்குன்னு நமக்கு நல்லா தெரியும். முதுகுத்தண்டினுடைய அடிப்பகுதி கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடையே ஆசனவாய்க்கு ஒரு அங்குலம் மேலே மூலாதாரம் சாந்தி யோகம் நடத்துற இடம். சுவாதிஷ்டான சக்கரம் நான் சொன்ன தொப்புளுக்கு நான்கு அங்குலம் கீழே இருக்கிறது. மணிப்பூரக சக்கரம் நேரடியாக தொப்புள் மையத்தை தான் நம்ம வந்து மணிப்பூரக சக்கரம்னு சொல்றோம். அதே போல அநாகதம் தொண்டை குழியிலிருந்து நாலு அங்குலம் கீழ், இந்த தொண்டை குழி இருக்கு இல்லைங்களா, இந்த தொண்டை குழியிலிருந்து நாலு விரல் அளவு கீழே வச்சீங்கன்னா, நாலு அங்குலம் நாலு இன்ச் கீழே வச்சீங்கன்னா அந்த அநாகத சக்கரத்தினுடைய மையம். சரிங்களா? இரண்டு மார்பு காம்புக்கு நேரா கோடு போட்டீங்கன்னா கொஞ்சம் மேல இருக்கிற இடம் வந்து நம்முடைய அநாகத சக்கரம். சரியாங்களா? நெஞ்சில கை வச்சு சொல்லு அப்படின்னு சொல்றாங்கல்ல, சரியாங்களா? பெண்கள் தாலி கொடி போட்டிருக்கிற இடம். சரிங்களா? ஆஹ் நீங்க ஜீசஸ் பாத்தீங்கன்னா ஜீசஸோட இடம் அன்பினுடைய மையம் அநாகத சக்கரம் தான்.
சரிங்களா? அதே போல ஆஞ்சநேயர் நெஞ்ச பொளந்து காமிச்சிட்டு இருப்பாரு, சீதா தேவி ராமர் ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி. இதெல்லாம் அந்த மையத்திற்கான சிம்பிள்ஸ். நம்ம முன்னோர்கள் இந்த இடத்தினுடைய வேல்யூவை நம்ம புரிய வைக்கிறதுக்காக கொடுத்த விஷயம். சரியாங்களா? இது அநாகத மையம். தொண்டைக்குழியிலிருந்து நாலு விரல் கீழே வச்சீங்கன்னா அந்த அநாகத மையம். சரிதானுங்களா? அதே போல விஷுக்திங்கிறது டைரக்டா தொண்டை மையம் தான். இந்த த்ரோட்டே தான். ஆண்களுக்கு குரல் நான் இருக்கும், பெண்களுக்கு இருக்காது இந்த தொண்டை மையம். அப்புறம் ஆக்னை துரியம், இந்த இடம் நமக்கு நல்லா தெரியும். இடம் ரொம்ப முக்கியம். சரி, ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா அந்த சக்கராவோட எனர்ஜி வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு தூரத்துக்கு இருக்குன்னு சொன்னோம், மூணு இன்ச்சுல இருந்து அஞ்சு இன்ச்சு வரைக்கும் அந்த சக்கராவோட எனர்ஜி இருக்கும். சரி, இருந்தாலும் அந்த சரியான இடத்துல நம்ம பார்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் விட்டுருவோம், இப்போ வரைக்கும் வேண்டாம். நீங்க மேல்நிலை வந்து அதை பார்த்துக்கலாம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அந்த கலருக்கு தொடர்பு இருக்குது. அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி விப்ஜிஆர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆறு ஏழு வண்ணங்கள் இருக்குல்ல, அந்த ஏழு வண்ணங்களை கீழிருந்து போகணும். துரியத்துல வயலட், இங்க இண்டிகோ, இதுல ப்ளூ, அநாகதம் கிரீனு, மணிப்பூரகம் எல்லோ, சரியாங்களா? அது கீழே ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ரெட்டு. இது நீங்க சும்மா மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இதுதான் அதனுடைய நிறங்கள். சரியாங்களா? இது ஃபர்ஸ்ட் இருக்கிறது துரியம், இது ஆக்கினை, ஆஹ் இது விஷுக்தி, அநாகதம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா கிளியரா தெரியும் உங்களுக்கு ஈஸியா. அநாகதம், மணிப்பூரகம் மஞ்சள் நிறம், ஆரஞ்சு, ரெட்டு. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுடைய நிறங்கள். சரிங்களா? ஆஹ் இதுவுமே வேண்டாம். ஓகே, இது ஒவ்வொரு மையங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. மூலாதாரம் படைப்பு திறன், கிரியேட்டிவிட்டி, நம்ம வாழ்க்கைக்கான பேசிக் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். சுவாதிஷ்டானம் ஒருங்கிணைத்தல், எல்லாரோடையும் ஒன்றி போகக்கூடிய தன்மை. மணிப்பூரகம் செரிமானம், இயக்கம் முழுக்க அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. அநாகதம் நம்முடைய உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுது. அதனால அநாகதம் வந்து அதை பத்தி நான் வர்றப்ப சொல்றேன். அது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான சென்டர். ஓகேங்களா? விஷுத்தி சம நோக்கு, எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய சக்தி. ஆக்னையில ஞானமும் துரியத்துல நன்றி உணர்வும் ஒவ்வொரு சக்கரங்களுக்கான ஒரு விஷயம். சரிங்களா? சரி, இதுல இதழ்கள் இருக்கு அப்படின்னு சொன்னோம். இதழ்கள்ங்கிறது அந்த சக்தி எவ்வளவு விஷயமா பிரிஞ்சு நம்ம உடம்புக்குள்ள எனர்ஜி கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது இதழ்கள் அப்படின்னு வச்சிருக்கிறோம். சரி, மூலாதாரத்துல நான்கு இதழ்கள், சுவாதிஷ்டானம் ஆறு இதழ் தாமரை, மணிப்பூரகம் பத்து இதழ் தாமரை, அநாகதம் பனிரெண்டு, விஷுக்தி பதினாறு, ஆக்னை ரெண்டு, துரியம் ஆயிரம் இதழ் தாமரை. சரிங்களா? அதை அந்த இடத்துல சக்தி குவிஞ்சு எத்தனை எனர்ஜியா பிரியுது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் அதை குறியீடா வச்சிருக்காங்க. பஞ்சபூதங்களிலே மூலாதார நிலம், சுவாதிஷ்டான நீர், மணிப்பூரகம் நெருப்புக்கான மையம்.
சரியாங்களா? அக்னியோட தொடர்புடையது நம்முடைய மணிப்பூரக சக்கரம். சரிங்களா? அதனாலதான் அடி வயிற்றுல நெருப்பு கட்டிட்டுன்னு சொல்றாங்கல்ல, சரி, வயிறு எரியுதுன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் வெப்பத்தினுடைய வெளிப்பாடு. ஆஹ் அதுக்கடுத்து அநாகதம் காற்றுக்கான மையம், நுரையீரல், நீங்க டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிதானே? இது விஷுக்திங்கிறது விண்ணுக்கான மையம். சரி, இதுவுமே நமக்கு தேவையில்லை. இது ரொம்ப முக்கியம். ஆஹ் மூலாதாரத்துல பாலுணர்வு சுரப்பி, சுவாதிஷ்டானத்துல அட்ரினல் சுரப்பி, மணிப்பூரகத்துல கணையம் பேன்கிரியாஸ். சரியாங்களா? இப்ப நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து சுகர் இல்லையா? கணையம் கணையம்னு நம்ம பேசிட்டே இருக்கோம். பேன்கிரியாஸோட ஆஹ் பிரச்சனைங்கிறத நம்ம பேசிட்டே இருக்கோம். அதுக்கு அடுத்தது இங்க இருக்கிறது வந்து தைமஸ் கிளாண்ட். சரிதானுங்களா? இங்க இருக்கிறது தைராய்டு, பேராதைராய்டு. இதை பத்தி எல்லாம் இப்ப நம்ம நிறைய பேசுறோம் இல்லையா? தைராய்டு, பேராதைராய்டு, பிட்யூட்ரி, பீனியல் நமக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? இந்த கிளான்ஸ் எப்படி இருக்குதுங்கிறத நான் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், இதை பார்த்துக்கலாம் நீங்க. ஓகேங்களா? இன்னும் கொஞ்சமே தெளிவாக காமிக்கலாம். இது வந்து எண்டோகிரைன் சிஸ்டம் ஃபுல்லாவே. இங்க ரைட் சைடு பார்த்தீங்கன்னா டெஸ்டிஸ் ஆண் விந்தகம், ஓவரி பெண் விந்தகம், பேன்கிரியாஸ் கணையம், தைராய்டு இந்த இடத்துல இருக்கிறது. சரியா? தைமஸ் நெஞ்சு பகுதி, அட்ரினல் சிறுநீரகத்திற்கு மேல இருக்கிற சுரப்பி, பிட்யூட்ரி கிளாண்ட் நம்ம இதுல இருந்து உள்ள இருக்குது, பீனியல் கிளாண்ட் மூளையினுடைய மையப்பகுதியில் இருக்கு. ஓகே, இது வந்து செக்ஸுவல் கிளாண்ட். ஓகேங்களா? இதுதான் நம்ம சொன்னோம் அட்ரினல் கிளாண்ட். சுவாதிஷ்டானத்துல மெடிடேட் பண்ணீங்கன்னா சிறுநீரகத்துக்கு மேல இருக்கிற அந்த தொப்பி போன்ற அமைப்பு தான் அட்ரினல் கிளாண்டு. இதெல்லாம் நீங்க மெடிடேட் பண்றப்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? இது பேன்கிரியாஸ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மணிப்பூரகத்திற்கான மையம் இது. விஷு சாரி அநாகதம் என்று சொல்லக்கூடிய தைமஸ் கிளாண்ட். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுது இல்லையா? சரிதானுங்களா? இந்த மார்பு பகுதி அநாகத மையம். இது தைராய்டு, பேராதைராய்டு. சரிங்களா? இது வந்து தொண்டை விஷுக்தி மையம். சரி, இதை மட்டும் கவனிச்சுட்டீங்கன்னா போதும். சரி சரி, இப்ப மணிப்பூரகம்ங்கிறது வந்து மூன்றாவது மையம். இந்த மையம் நெருப்புக்கு தொடர்புடையதுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த மையத்துல இயங்குற சுரப்பி வந்து கணையம். சரியா? இந்த கணையம்ங்கிற சுரப்பி தான் டோட்டல் வயிற்றுல இருக்கிற எல்லா சிஸ்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. இது கணையத்துக்கு கூட நேரடியா தொடர்பு இருந்தாலும் வயிற்றில் இருக்கிற பல உறுப்புகளோடு தொடர்பு இருக்கு. சரியாங்களா? அது சிறுகுடல், பெருங்குடல், நம்முடைய மண்ணீரல், கல்லீரல், பித்தப்பை, இது எல்லாத்துக்கூடையும் தொடர்பு இருக்கிற ஒரு எனர்ஜி சென்டர் தான் நம்மளோட மணிப்பூரக மையம். சரியாங்களா? தொப்புள் மையம்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த இடத்துல நல்லா தியானம் பண்ணும்போது மணிப்பூரக சக்கரம் நல்லா ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா உணவுப் பொருளை நம்ம உடலுக்கு ஏற்ற சக்தியாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த இடத்துக்கு இருக்கு. செரிமானம் அப்படின்னு சொல்றோம். செரிமானத்தினுடைய முக்கியத்துவத்தை நம்ம நிறைய முறை பேசி இருக்கிறோம். உணவு சரியா ஜீரணிக்கல அப்படின்னா இந்த உடலுக்கு ஆற்றல் கிடையாது. உடல்ல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குமான உணவு செரிமான மண்டலத்தை அடிப்படையாக வைத்துதான் இருக்கு. அப்ப அந்த செரிமானம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுல டிஸ்டர்ப் நடந்ததுன்னா உடல்ல பல விதமான பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ற மாதிரி வரும். சரிதானுங்களா? அப்ப அந்த செரிமான பிரச்சனை எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த மையத்திற்கு இருக்கு. அதுல ரொம்ப குறிப்பா நான் ஒரு விஷயம் சொன்னேன், சூக்கும பயணம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? Astral travel. Astral travel பண்றதுக்கு மணிப்பூரக சக்கரம் மிக மிக ஒரு அற்புதமான சக்தி கொண்ட சக்கரம். அது எங்கேயாவது சொல்லி கொடுத்தா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது தவறு இல்லை. ஆனா அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மகரிஷி அவங்க ஆரம்ப காலத்துல சொல்லி கொடுத்தாங்க, அதற்கப்புறம் அதை நிறுத்திட்டாங்க. சரிதானுங்களா? ஆஹ் அது தேவையில்லை நமக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு மகரிஷி வந்தாங்க. ஏன்னா சிலர் வந்து அதை மிஸ்யூஸ் பண்றது தெரிஞ்சது, அது அப்ப அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அது வந்து அதான் என்ன சொல்றேன் பாருங்க, இது ஆன்மீகங்கிறது வெரி வெரி பவர்ஃபுல் ஒரு ப்ராக்டிஸ். அது எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கறப்ப அதுல ரொம்ப கவனமா தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. சரிதானுங்களா? அப்ப இது இதுல மணிப்பூரகத்துல மெடிடேட் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நம்ம உயிராற்றலை உங்க உடம்புல இருந்து பிரிச்சு வெளியே எடுத்துட்டு போக முடியும். ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ண முடியும், சூக்கும பயணம் பண்ண முடியும். சரிதானுங்களா? பஞ்சபூதத்துல நெருப்புக்கான மையமாக அது இருக்கிறதால நம்ம உடம்பினுடைய வெப்ப சக்தியை முழுக்க முழுக்க அதுதான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. சரிதானுங்களா? இந்த உயிர்களுடைய இயக்கத்திற்கு வெப்பத்தினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு அவசியமோ அப்படி மணிப்பூரக சக்கரத்தோட இயக்கம் நாம வாழ்றதற்கு மிக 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 அவசியம். சரிதானுங்களா? அதே போல பேன்கிரியாஸ் கூட தொடர்பு இருக்கிறதுனால உடல்ல இருக்கிற சர்க்கரையினுடைய அளவை அது முழுமையாக தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருக்கு. சரிங்களா? சுகரை டோட்டலா அதுதான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. நாம சரியான முறையில உணவு எடுத்து அந்த சக்கரம் சரியா இயங்குறப்ப உடம்புல இருக்கிற சர்க்கரை நோய் முற்றிலுமாக குணமாகும். அதுக்கு வந்து உணவு பழக்கத்தையும் வாழ்க்கை முறையும் மாற்றணும். அதே சமயம் இந்த மையத்திலையும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் சுகர் ரொம்ப தாறுமாறா இருந்தவங்க எல்லாமே உணவு கட்டுப்பாடு அதையும் செய்து கொண்டு இந்த தியானத்தை தொடர்ந்து செய்து அவர்களுடைய சுகர்ல இருந்து நார்மல் லெவலுக்கு வந்திருக்கிறாங்க. இது நிச்சயமா சாத்தியம்தான். சரிதானுங்களா? ஏன்னா பேன்கிரியாஸ்ல உங்களோட எனர்ஜி ஃபுல்லா போக போக அது நல்ல இயக்கத்திற்கு வர்றதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இதுலயும் இஎஸ்பி பவர் கிடைக்கும்னு நம்ம பேசியிருக்கோம். சரிங்களா? சுவாதிஷ்டானத்துல எப்படி ஒரு இஎஸ்பி புலன்களுக்கு அப்பாலான அறிவு நமக்கு கிடைக்கும். சரிதானுங்களா? ஆஹ் புலன்களுக்கு அப்பாலானா புரியுது இல்லையா? இப்போ உங்களோட அகக்காட்சியா நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும்.
சரிங்களா? ஞான ஞானிகளுக்கு சொல்றாங்க இல்லையா, முக்கால ஞானம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய சக்தி கூட நமக்கு நிறைய பேருக்கு எல்லா நேரத்திலையும் கிடைக்கலைனாலும் சில நேரங்கள்ல அது வெளிப்படுறதை நீங்க பார்க்க முடியும். சரிங்களா? இதுல ரொம்ப முக்கியம், அடுத்தவங்களுடைய எண்ணத்தை நீங்க அப்படியே தெரிஞ்சுக்கலாம். ஆமா, சரிங்களா? மத்தவங்க மைண்ட்ல என்ன ஓடுது அப்படிங்கிறத நீங்க ஆல்ரெடி மெடிடேஷன் பண்றவங்களே தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் மணிப்பூரக சக்கரம் நல்லா ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா மத்தவங்க மனதுல எந்த மாதிரியான என்ன ஓட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களால முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும். சரி, மத்தவங்களுடைய எண்ணத்தை அப்படியே தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நம்மளோட எண்ணத்தை மத்தவங்ககிட்ட அப்படியே பிரதிபலிக்க வைக்க முடியும். இதெல்லாம் பர்டிகுலரா அதை நினைச்சு பண்ணணும். நாம அந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ண தேவையில்லை. சரிதானுங்களா? ஆனா வேணும்னா நீங்க ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்து என்ன பண்ணலாம், கன்ஃபார்ம் பண்ணலாம். சரிதானே? நம்மளோட தாட்டை அடுத்தவங்க கிட்ட உதிக்க செய்ய முடியும். அடுத்தவங்களோட தாட்டை நாம முழுசா தெரிஞ்சுக்க முடியும் மணிப்பூரக சக்கர ஆக்டிவேஷன்ல இருந்தா. அதே போல ரொம்ப முக்கியமான மணிப்பூரக சக்கரத்துல இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னா, மகான்கள் ஞானிகளுடைய ஆற்றலோட நமக்கு வந்து உயிர் தொடர்பு கிடைக்கும். அது ஒரு பெரிய பிளஸ் நமக்கு. சரிங்களா? மேல் நான் கீழே எப்படி சுவாதிஷ்டான சக்கரத்துல தேவையற்ற சக்தி ஆத்மாக்கள் கூட இறந்தவர்களுடைய ஆவி கூட தொடர்பு கிடைக்கும்னு சொன்னோமோ, அந்த பிரச்சனை மணிப்பூரகத்துல கிடையாது. ஏன்னா மணிப்பூரகம் நெருப்புக்கான மையம், தீய சக்தி எதையுமே அணுகறக்கு விடாது. சரிதானுங்களா? அப்ப மணிப்பூரக மையம் மகான்களோட நாம தொடர்பு கொள்வதற்கான மிக ஒரு அற்புதமான ஒரு மையமா செயல்படுது. சரிதானுங்களா? சரி, அப்போ இதுல ஆஹ் செரித்தல் முழுவதையும் அது ஒழுங்குபடுத்துகிறது. செரிமான மண்டலம் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையினுடைய அளவை சீரமைக்கிறது. ஆஹ் இந்த இந்த சென்டர் வந்து நம்ம உணவை எரிபொருளை சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு மையமா இருக்கு. சரிங்களா? ஆஹ் இதுல இருக்கிற பிரச்சனைகளுக்கான தீர்வை நாம் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். மன அழுத்தம் மன அழுத்தம் இந்த சக்கரம் நல்லா இயக்கம் பெறலைன்னா ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆகும். சரிங்களா? அதே போல வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகள், குறிப்பாக மலச்சிக்கல், சரிதானுங்களா, கான்ஸ்டிபேஷன் எல்லாம் இந்த சக்கரம் ப்ராப்பரா இயங்கலைன்னா நடைபெறும்.
வெயிட் ஏறும். நிறைய பேருக்கு அந்த ஸ்டொமக் பகுதியில தேவையில்லாத கொழுப்பு சக்திகள் அதிகம் வர்றதை நம்ம பார்க்கிறோம். சரியாங்களா? உடலினுடைய எடை ஏறக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த சக்கரம் நல்லா இயங்குறக்க ஆரம்பிச்சதுன்னா வயிற்று உறுப்புகள் எல்லாமே நல்லா இயங்குறக்க ஆரம்பிக்கும். செரிமானம் ப்ராப்பரா இருக்கும், மலச்சிக்கல் இருக்காது, மன அழுத்தம் குறையும், பாடி வெயிட்டை நீங்க குறைச்சிக்க முடியும், உடம்புனுடைய இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு மையம். சரியாங்களா? நீண்ட நாள் நாம் வாழ்வதற்கான மிக அற்புதமான சக்திகளை கொடுக்கக்கூடிய மையம் இந்த மணிப்பூரகம். சரியாங்களா? சித்துக்கள் கைகூடும், இதுலயும் சித்துக்கள் கைகூடும். சரியாங்களா? ஆனா இது நேர்மறையான விஷயங்களுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்துற மாதிரியான ஒரு தன்மை நம்ம கிட்ட அதுல கிடைக்கும். சரியாங்களா? நெகட்டிவா இதில் நம்ம பயன்படுத்த மாட்டோம். சரி சரி, இது ஒரு மனிதனுடைய கண்களோட நேரடியா தொடர்பு இருக்கு. நான் சொன்ன பஞ்சபூதங்கள்ல நெருப்புக்கான மையம்னு சொன்னோம். பஞ்சபூதங்கள்ல நெருப்புக்கான உறுப்பு வந்து நம்முடைய கண்கள். சரிதானுங்களா? நம்முடைய காது காற்று கூட தொடர்புடையது. சரிதாங்களா? இது காற்றுக்கான உறுப்பு. நெருப்பு கண்ணோடு தொடர்புடையது. மூக்கு வாசனை நிலத்தோடு தொடர்புடையது. நாக்கு சுவை நீரோடு தொடர்புடையது. தோல் அழுத்தம் விண்ணோடு தொடர்புடையது. அப்ப நீங்க இந்த அஞ்சு மையங்கள்ல தியானம் பண்ணும்போது நான் முதல்லயே சொல்லிட்டேன், பஞ்சபூத சக்திகளையும் உங்களால ஏற்றுக்கொள்ள முடியும், நவ கோள்களுடைய ஆற்றலையும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். சரிதானுங்களா? மேலும் பஞ்ச புலன்களுடைய சக்தியை நீங்க ஆளுமைப்படுத்த முடியும். சரிங்களா? இன்னைக்கு கண்ணை வந்து நம்ம ரொம்ப அதிகப்படியா பயன்படுத்தி கண்ணு நிறைய கெட்டு போறதுக்கான வாய்ப்பை சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறோம். கண்ணுல கேன்சர் வரைக்கும் வருது. அப்ப மணிப்பூரக சக்கரத்துல நல்லா மெடிடேஷன் பண்ண பண்ண கண்ணினுடைய ஆளுமை சக்தி அதிகரிக்கிறத பார்க்கலாம். கண்கள சக்தி தேஜஸ் வரும். சரியாங்களா? நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய மையமாக இந்த மணிப்பூரக சக்கரம் இருக்கு. சரிதானுங்களா? நம்முடைய முன்ஜென்ம பாவ கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு. புதிய கர்ம வினைகள் சேராமல் தடுப்பதற்கான ஒரு ஆற்றலையும் இந்த மையம் நமக்கு கொடுக்குது. சரியாங்களா? அதான் அந்த தொப்புள் அப்படிங்கிறது தொல்பூள் அப்படின்னு ஊழ்வினையை நம்மகிட்ட கொடுக்கிற ஒரு இடமாக நமது முன்னோர்கள் காட்டியிருக்கிறாங்க. தொப்புள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நமக்கு தெரியும். அம்மாவுக்கு நமக்கும் தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றோம்ல. அப்ப அந்த கர்ம வினைகளோட அந்த மணிப்பூரக சக்கரத்துக்கு தொடர்பு இருக்குது. முன் வினைகளை கழித்து கொள்ளவும் இனி வினைகள் ஆற்றாமல் நம்மை தூய்மை செய்து கொள்வதற்கும் மணிப்பூரக சக்கரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதே மாதிரி மணிப்பூரக சக்கரம் நல்ல இயக்கம் பெற்றுச்சுன்னா நம் நாம் வந்து தன்னலமற்ற ஒரு சேவை நிலையை எய்த முடியும். சரியா? இப்ப சேவை செய்யறதுல நிறைய சுயநலம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சரியா? எங்க போய் நம்ம யாருகிட்ட ஒரு நன்மை செய்யறதுக்கான ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சூழல் இன்னைக்கு உலகத்துல போயிட்டு இருக்கு. அப்ப தன்னலமற்ற ஒரு சேவை நிகழணும் அப்படின்னா அதுக்கு மணிப்பூரக சக்கரம் நல்ல ஆக்டிவேஷன்ல இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஞான பயணத்தினுடைய முதல் படி கீழே மூலாதாரம் சுவாதிஷ்டானம் நம்ம உலக வாழ்க்கைக்கான மையங்கள், மணிப்பூரகம் அதற்கான மையம்தான். ஆனா ஞான வாழ்க்கையை அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஞான வாழ்க்கைக்கான முதல் படி நம்மளுடைய மணிப்பூரக சக்கரம். சரியாங்களா? உலக வாழ்க்கையிலிருந்து ஒரு மனிதன் விடுபட்டு ஒரு ஞான வாழ்க்கைக்கு ஆன்மீக வாழ்க்கைக்கு வரணும்னா மணிப்பூரக சக்கரத்தை கடந்து வந்தாதான் அது நிகழும். சரிங்களா? அதே மாதிரி இந்த மணிப்பூரக சக்கரம் நல்லா இயக்கம் பெற்றுச்சு அப்படின்னா எல்லாரோடையும் ஒரு இணக்கம் கிடைக்கும். நம்ம சுவாதிஷ்டானத்துல பார்த்தோம், சுவாதிஷ்டானத்துல இருக்கிற பல பலன்கள் நம்மளோட மணிப்பூரக சக்கரத்திலையும் கிடைக்கும். எல்லாரோடையும் ஒரு இணக்கத்தன்மை நமக்கு இனிமையாக அமையும். அதனாலதான் நம்ம எங்க போனாலும் தியானம் பண்றவங்க நீங்க வெளியில எங்க போனாலும் எல்லாரு கூடயும் ஒரு இணக்கமா போகக்கூடிய ஒரு தன்மை வந்து நமக்கு இயல்பாகவே கிடைக்குது. சரிதானுங்களா? அதே போல ரத்த அழுத்தம், பிபி, சரிதானுங்களா, அது சமநிலைக்கு வருவதற்கான ஒரு பயனையும் இந்த மையம் நமக்கு கொடுக்குது. அதே போல எல்லா வியாதிகளும் மேக்சிமம் நோய்கள், கர்ம வினைகளால் வரக்கூடிய நோய்களை எல்லாம் போக்குவதற்கான சக்தி இந்த இடத்துல இருக்குது. சரிதானுங்களா? நான் முதலே சொன்னேன், ஆஹ் இது வந்து நவக்கோள்கள்ல சூரியன், ஏன்னா சூரியன் வந்து நெருப்புக்கான மையம் இல்லையா? அப்ப நம்மளுடைய நெருப்பு மையம் மணிப்பூரகம், நவக்கோள்கள்ல சூரியனுடைய ஆற்றல் கூட நேரடியா தொடர்பு இருக்கு. அப்ப நீங்க மணிப்பூரகத்துல மெடிடேஷன் பண்றதும் பஞ்சபூத நவரதத்துல சூரியன்ல மெடிடேஷன் பண்றதும் ஒண்ணுதான். சரிதானுங்களா? இது மனித உடல்ல எலும்புகளுக்கான சக்தி அடிப்படையாக இது வச்சிருக்கு. கண்களுக்கு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இந்த மணிப்பூர சக்கரத்துல இன்னொரு பெரிய பிளஸ் என்ன இருக்குதுன்னா, ஆஹ் குடும்ப உறவுகள் இருக்கு இல்லையா? குடும்ப உறவுகள்ல இன்னைக்கு நிறைய சிக்கல்களை நம்ம பார்க்கிறோம். மணிப்பூரக சக்கரம் ப்ராப்பரா இருந்தது அப்படின்னா குடும்ப உறவுகள்ல நம்ம நிறைய மேம்பாடை நம்மால நிச்சயமாக பெற முடியும். சரிதாங்களா? ஆஹ் ஒரே நிமிடம்.
சரி, மணிப்பூரக சக்கரம் நல்ல இயக்கம் பெற்றுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு மன நிறைவு இயல்பாகவே வருவதற்கு ஆரம்பிக்கும். சரி, நமக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, மன நிறைவா இல்லை, எதை செஞ்சாலும் நம்ம மனசு நிறைவா இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை மணிப்பூரக சக்கரத்தால நிறைவு பெறும். சரிங்களா? பெருந்தன்மையா நாம நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு மணிப்பூரக சக்கரத்துல யாருக்கெல்லாம் நல்ல இணக்கமா இயக்கம் பெறுகிறதோ அவங்களோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு ரொம்ப ஒரு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ற ஒரு பெருந்தன்மையா அவங்களுடைய செயல்பாடு இருக்கும். சரிதானுங்களா? குறிப்பாக வயிறு, கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் குடல் உறுப்புகள் அனைத்தையும் இயக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதே போல மனதிலே அமைதி, மகிழ்ச்சி, சமநிலை, அந்த நேர்மறையான ஒரு உணர்வு, நாம ஒரு நேர்மையான தன்மையில நடக்கக்கூடிய பண்பு, நம்ம ஒரு கண்ணியமா இருக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே வந்து மணிப்பூரக சக்கரத்துக்கூட தொடர்பு கொண்டது. சரியாங்களா? அதே போல நாம ஒரு இலக்கை வைத்து அடையிறோம்னு வச்சுக்கோங்க. அது உலக வாழ்க்கையிலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையிலும் சரி, அந்த இலக்கை அடைவதற்கான சக்தி வந்து இந்த மணிப்பூரக சக்கரத்துலதான் இருக்கு. நிறைய பேர் வந்து இலக்கும் இருக்காது, அதை அடைவதற்கான உத்வேகம் இருக்காது. சரிதானுங்களா? இந்த ஃபயரிங் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஃபயரிங் வந்து இருக்காது. அப்ப மூல மணிப்பூரக சக்கர இயக்கம் வரும்போது அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வர்றக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம ஃபேமிலியில குடும்பம் நலமா இருக்குது அப்படின்னா என்னன்னா, இப்ப நிறைய பேர் வந்து அந்த குடும்பத்து மேல ஒரு அக்கறை இல்லாம, பாசம் இல்லாம, ஆஹ் எப்படி சொல்றது, அது ஒரு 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 இணக்கத்தன்மை இல்லாத ஒரு தன்மை நிறைய குடும்பங்களை நம்ம பார்க்கலாம். மணிப்பூரக இயக்கம் பெற்றுச்சு அப்படின்னா இந்த தன்மையெல்லாம் இயல்பாகவே நம்முடைய தன்மையாக மலர்ச்சி பெறும். சரிதானுங்களா? அப்ப கல்ல கணையம், மண்ணீரல், வயிறு, குடல் பகுதிகள், கல்லீரல், பித்தப்பை, இது எல்லாவற்றையும் இயக்கக்கூடியதுதான் இந்த மணிப்பூரக சக்கரம். குறிப்பா கல்லீரல். ஏன்னா கல்லீரல் வந்து ஆஹ் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையே ஒரு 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 ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபா மாறிடும். இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே மேக்சிமம் என்ன நிகழுதுன்னா, கண்ணை நம்ம அதிகமா பாதிப்புக்கு உட்படுத்துறோம். அப்ப கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நேரடியான தொடர்பு இருக்கு, அதுக்கும் மணிப்பூரக சக்கரத்துக்கும் நேரடியா தொடர்பு இருக்கு. அப்ப கண்ணுல நம்ம அதிகப்படியான ஆற்றலை விரயம் பண்றதால நேரடியா பாதிக்கப்படுற உறுப்பு கல்லீரல், நேரடியா பாதிக்கப்படுற சக்கரம் மணிப்பூரகம். சரியாங்களா? அப்ப இந்த மூன்றுமே அட் அ டைம்ல பாதிக்கும் போது உடலினுடைய வெப்பநிலை தாறுமாறா இருக்கு.
அப்ப அந்த வெப்பநிலை மாறும்போது உடலிலே பலவிதமான சோர்வுகள், பிரச்சனைகளை நாம வந்து உற்பத்தி பண்றோம். அப்ப இதைய சமன்படுத்தக்கூடிய சக்தி வந்து மணிப்பூரக சக்கரத்துக்கு இருக்கு. சரிதானுங்களா? அதே மாதிரி இந்த சக்கரம் சரியா இயங்குச்சு அப்படின்னா செரிமானத்துல உங்களுக்கு தொந்தரவு வராதுன்னு சொன்னேன். இந்த சக்கரம் வந்து எப்ப பாதிக்குதுன்னு சொல்றாங்கன்னா, இந்த உணவுல அளவு முறை இல்லாம நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, கண்டதை சாப்பிட்றது, கிடைச்சதை சாப்பிட்றது, சரிதாங்களா? உடலுக்கு ஒவ்வாத விஷயங்களை எல்லாம் நம்ம அதிகப்படியாக உண்ணும் போது, உணவில் அளவு முறை இல்லாம இருக்கும்போது, உணவுல அதிக தீவிரத்தன்மையோடு நம்ம இருக்கிறப்ப அந்த மணிப்பூரக சக்கரம் பாதிக்கப்படுது. சரிங்களா? அதனால நமக்கு உடம்புல பல நோய்களை அது ஏற்படுத்துகிறது. சரி, அதே போல ஒரு மனிதனுக்கான செல்வ வளத்திலே மணிப்பூரக சக்கரத்திற்கு பெரிய பங்கு இருக்கு. சரிங்களா? மணிப்பூரக சக்கரம் அது ஒரு செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்கரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சரிதானுங்களா? அதே போல நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம மனதை சமநிலைப்படுத்துவது இந்த மணிப்பூரக சக்கரத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். சரிங்களா? பொருளாதார வளம், அதே போல நம்மகிட்ட இருக்கிற கவலைகள், பிரச்சனைகள் இவற்றை எல்லாம் ஒதுக்கி வச்சு நம்ம பதட்டம் இல்லாம நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கான விஷயம். சரிங்களா? நிறைய பேர் பாத்தீங்கன்னா கஞ்சத்தனமா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். சிக்கனமா இருக்கிறது தவறு இல்லை, கஞ்சத்தனமா இருக்கிறது ஆஹ் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, கருமின்னு சொல்றோம் இல்லையா, பத்து காசு செலவு பண்ண மாட்டாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மணிப்பூர சக்கரம் ரொம்ப சுருங்கி இருக்கும், அது செயல்பாடு இல்லாம இருக்கும். சரிங்களா? இது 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 வந்து நல்ல இயக்கத்துக்கு வந்ததுன்னா ஒரு தாராள மனப்பான்மை நம்மகிட்ட வரும். அதுக்குன்னு தேவையில்லாம செலவு பண்ண மாட்டோம். கஞ்சத்தனம் இல்லாம ஒரு தாராள மனப்பான்மையா நம்ம வந்து செயல்படுறதுக்கான ஒரு விஷயமா இந்த சக்கரம் வந்து வேலை செய்யுது. சரிதாங்களா? அப்ப மணிப்பூரக சக்கரம் நமக்கு வந்து மிக மிக அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கிற ஒரு சக்கரமா இருக்கு. அதை நல்ல இயக்கம் பெற வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அந்த தொப்புள் மேல நாபில மனம் செலுத்தி தவம் இயக்க போறோம், தவம் ஏற்ற போறோம். சரிங்களா? இதற்கு